சட்ட நல்ல குதிரை ஏறி, அந்த சட்ட குதிரை ஏறி இங்க சவாரி வாருமாடா, சவாரி வாருமாடா.
ஆமா சாமி.
ஆளை இந்த வீச்சருவ கையிலெடுத்து, இந்த வீச்சருவ கையிலெடுத்து விளையாட வாருமாடா, விளையாட வாருமாடா.
ஆமா சாமி.
எங்க வம்ப நல்ல சத்தத்துக்கு நீ என்று வந்த சத்தத்துக்கு பறந்தோடி வாருமாடா, நீ பறந்தோடி வாருமாடா.
ஆமா சாமி.
எங்க உடுக்க சத்தத்துக்கு, உடுக்க சத்தத்துக்கு நீ உருண்டோடி வந்து நில்லு, உருண்டோடி வந்து நில்லு.
ஆமா சாமி.
ஆட உனக்கு தங்க நல்லா முடியருவா, தங்க நல்லா முடியருவா கருப்போ, உனக்கு தகதகக்கே வீச்சருவா.
ஆமா சாமி.
ஆட உனக்கு வெள்ளி நல்ல முடியருவா, வெள்ளி துடியருவா கருப்போ, ஆட உனக்கு விளையாட வீச்சருவா, விளையாட வீச்சருவா.
ஆமா சாமி.
ஆட உனக்கு பாத நல்ல கொருமாடா, நாங்க பாத கொருமாடா, வக்குவமா செஞ்சு வச்சே கருப்பு. ஆட நாங்க வக்குவமா செஞ்சு வச்சே.
ஆமா சாமி.
நாங்க வாடி அழைக்கிறமே, நாங்க வாடி அழைக்கிறமே, நீ வரந்தோடி வருமானோ கருப்பு, நீ வரந்தோடி வருமாடா.
ஆமா சாமி.
என் பாலரான பிணத்துக்கு, இங்கு என் பாலரான பிணத்துக்கு கருப்பு. ஆனா வக்கத்துடன் நீ இருக்கோ, வக்கத்துடன் நீ இருக்கோ.
ஆமா சாமி.
ஆனா உன்னை நாங்க கூவி அழைக்கிறவே, நாங்க கூவி அழைக்கிறவே, நீ குதித்தோடி வருமாடா, நீ குதித்தோடி வருமாடா.
ஆமா சாமி.
70 அடி சங்கிலியே, 70 அடி சங்கிலியே, இடுப்பு நில வரிஞ்சு கட்டி, இடுப்பு நிலே வரிஞ்சு கட்டி.
ஆமா சாமி.
இந்த 60 அடி சங்கிலியே கருப்போ, அட 60 அடி சங்கிலியே, நீ எல்லையில வரிஞ்சு கட்டி, நீ எல்லையில வரிஞ்சு கட்டி.
ஆமா சாமி.
அட கொட்டி நல்ல வல்லழகா, கொட்டி பல்லழகா, கட கொண்ட முடி காரணடா, நீ கொண்ட முடி காரணடா.
ஆமா சாமி.
அட ஆத்துக்கு அந்த பக்கம், உனக்கு ஆத்துக்கு அந்த பக்கம் ஆடு வெட்டி படையல்லடா, உனக்கு ஆடு வெட்டி படையல்லடா.
ஆமா சாமி.
ஏய், அட குளத்துக்கு அந்த பக்கம், குளத்துக்கு அந்த பக்கம் கருப்பு. அட உனக்கு கோழி வெட்டி படையலடா, கோழி வெட்டி படையலடா.
ஆமா சாமி.
ஏய், ஏய். அட உனக்கு தலவார இல ஓட்டே, தலவார இல ஓட்டே, வகை வகையா படையல்லிட்டு, நாங்க வகை வகையா படையல்லிட்டு.
ஆமா சாமி.
ஏய், ஏய். அட உனக்கு கட்டு முஞ்சாராயோ, கட்டு முஞ்சாராயோ. அட கருங்கோழி கோழி முட்டே, உனக்கு கருங்கோழி கோழி முட்டே.
ஆமா சாமி.
ஏய், ஏய். அட உனக்கு அடசரும் கோழி மொட்டே, அடசரும் கோழி மொட்டே, அனுதினமும் பூஜையடா, அனுதினமும் பூஜையடா.
ஆமா சாமி.
அட நீ என்ன வச்ச நல்ல மரத்தடியே, வச்ச மரத்தடியே, அட பதி கொண்ட தெய்வம் அப்பா, நீ பதி கொண்ட தெய்வம் அடா.
ஆமா சாமி.
அழகந்த வேப்பே மரத்தடியே, வேப்பே மரத்தடியே கருப்போ. அட நீ விளையாடும் தெய்வம் ஐயா, விளையாடும் தெய்வம் ஐயா.
ஆமா சாமி.
அட உனக்கு கண்ணு செவக்குதையா, உனக்கு கண்ணு செவக்குதடோ, கடுங்கோபம் ஆகுதடா, கடுங்கோபம் ஆகுதடோ.
ஆமா சாமி.
அட உனக்கு மீச துடிக்குதடோ, மீச துடிக்குதடோ கருப்போ. அட உனக்கு மின்கோபம் ஆகுதடோ, மின்கோபம் ஆகுதடா.
ஆமா சாமி.
அட நீ அண்டங்கிடுகிடுங்கோ, அண்டங்கிடுகிடுங்கோ, ஆகாயம் தூள் பறக்கோ, ஆகாயம் தூள் பறக்கோ.
ஆமா சாமி.
அட நீ இந்த பூமி இடுகிடுங்கோ, இந்த பூமி இடுகிடுங்கோ, பூலோகம் தத்தளிக்கோ, நீ பூலோகம் தத்தளிக்கோ.
ஆமா சாமி.
அட எந்த சந்தன கருப்பண்ணா, சந்தன கருப்பண்ணா, நீ சவ்வாரி வாருமையா, நீ சவ்வாரி வாருமையா.
ஆமா சாமி.
நீங்க கருப்பண்ணசாமி சத்தமல்ல குதிரை ஏறி கருப்பண்ணசாமி, அவன் சவ்வாரி வர நீங்க கருப்பண்ணசாமி.
வீச்சருவ கையில் எடுத்தேன் கருப்பண்ணசாமி, அவன் விளையாட வர கருப்பண்ணசாமி. தங்க நல்லா முடியருவோ, நகநக கொம்பிச்சருவோ, வெள்ளி நல்லா முடியருவோ, விளையாட வீச்சருவோ, வாழ நல்லா ஓடுவனே, வச்சுவமா செஞ்சு வச்சு வாடி அழைக்கிறனே, வரந்தோடி வாருவனே, வந்த நல்லா சட்டத்துக்கு வரந்தைக்கு வாருவனே, கற்பமரம் கற்பமரம் கற்பனசாமி, அவங்கார் மேகம் மேலவரம் கற்பனசாமி. அடிக்காத்தா சூத்து வர்றாங்க கற்பனசாமி. எதிரிகளை நொறுக்க வர்றாங்க கற்பனசாமி, இவன் எட்டு துளியும் ஜெயிக்க போறாங்க கற்பனசாமி. சோதனையை தீர்க்க வர்றாங்க கற்பனசாமி, அந்த சூத்துமத்தை ஓட்ட போறாங்க கற்பனசாமி. வேதனையை தீர்க்க வர்றாங்க கற்பனசாமி, அத வேரோடு சாய்க்க போறாங்க கற்பனசாமி. வேட்டையாட கிளம்பி வர்றாங்க கற்பனசாமி, வீர வேங்கையாக பாய்ச்சி வர்றாங்க கற்பனசாமி. கொக்கி நல்லா வல்லல கங்கர் பணசாமி, அத கொண்ட முடி காரண கற்பனசாமி. நோக்கி வைக்கின்றவர்களுக்கு வெட்டி போச்சிருசலங்க எட்டு வைக்கின்றார்களுக்கு எங்களமு திருசலங்க வண்டியிடுங்கால்களுக்கு மாதுளம்பு திருசலங்க கற்பமரம் கற்பமரம் கற்பனசாமி, அவங்கார் மேல போல கற்பனசாமி. பச்சனல்ல மரத்தடி ஏ கற்பனசாமி, அட பதிகொண்ட தெய்வமான கற்பனசாமி. வேப்பனல்ல மரத்தடி ஏ கற்பனசாமி, இளம் விளையாடும் தெய்வமான கற்பனசாமி. கட்டு என் கருப்பண்ணசாமி, அட கருங்கோழி கோழி மண்டே கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
அட சேவல் கோழி மண்டே கருப்பண்ணசாமி, அட தினமும் பூஜையடா கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
ஆத்து அந்த பக்கம் கருப்பண்ணசாமி, அட ஆடு வெட்டி படையலடா கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
குளத்து அந்த பக்கம் கருப்பண்ணசாமி, அட கோழி வெட்டி படையலடா கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
தலவாழ இல போட்டு கருப்பண்ணசாமி, அட வகை வகையா படையல் கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
70 அடி சங்கிலியே கருப்பண்ணசாமி, அட இடுப்பு நீல வரிஞ்சு கட்டி கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
60 அடி சங்கிலியே கருப்பண்ணசாமி, அட வெள்ளையில வரிஞ்சு கட்டி கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
பச்சை நல்ல மரத்தடியே கருப்பண்ணசாமி, அட பதி கொண்ட தெய்வமடா கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
வேப்ப நல்ல மரத்தடியே கருப்பண்ணசாமி, அட விளையாடும் தெய்வமடா கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
அங்க இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
கருப்பமரம் கருப்பமரம் கருப்பண்ணசாமி, அவங்க அவ காக்க ஓடி வர்றான் கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
கண்ணு சவக்குதடா கருப்பண்ணசாமி, அட கடுங்கோபமாகுதடா கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
மீச துடிக்குதடா கருப்பண்ணசாமி, அட மின்கோபமாகுதடா கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
அண்டம் கிடு கிடுங்கும் கருப்பண்ணசாமி, அட ஆகாய தூள் பறக்கும் கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
பூமி கிடு கிடுங்கும் கருப்பண்ணசாமி, அட பூலோகம் தத்தளிக்கும் கருப்பண்ணசாமி.
நாடே, நாடே, நாடே.
ஏய்!
நாடே, நாடே, நாடே.
அங்க இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க
ஏய்!